உங்கள சில சமயம் தோணிருக்கா, என்னமோ தெரியல, ஏதோ ஒண்ணு ஏதோ பெருசா நடக்க போகுது அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு, ஒரு மாதிரி ஒரு இனம் புரியாத எதிர்பார்ப்பு.
ஆமா, நிச்சயமா தோணும்.
அது ஒருவேளை பிரபஞ்சம் நமக்கு அனுப்புற ஒரு முக்கியமான சிக்னலா கூட இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாங்க. சில உள்ளுணர்வுகள் சும்மா நம்ம கற்பனையோ இல்ல தற்செயலான எண்ணங்களோ கிடையாது. அது வரப்போற நல்ல மாற்றங்களுக்கு, குறிப்பா இந்த பண சம்பந்தமான நல்ல விஷயங்களுக்கு ஒரு முன்னறிவிப்பா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சில நம்பிக்கைகள் சொல்லுது.
சரி சரி. அப்போ இன்னைக்கு நாம இதைத்தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பணம் உங்களை தேடி வரப்போகுதுங்கிறத இந்த பிரபஞ்சம் எப்படி ஒரு 7 ரகசிய அறிகுறிகள் மூலமா முன்கூட்டியே உணர்த்துங்கிறத பத்தி தான் பேச போறோம்.
ஆமா,
இதுக்கு நாம எடுத்துக்கிட்ட மூலம் universe signals, 7 signs of approaching money energy, நீங்க பகிர்ந்துகிட்டது தான்.
கரெக்ட். இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது பணம் எப்படி சம்பாதிக்கிறதுக்கான டெக்னிக்ஸ பத்தி இல்ல.
ஓகே,
மாறா பணத்துக்கான ஒரு பிரபஞ்ச ஆற்றல் இருக்கு இல்லையா, அத அந்த மூலத்துல மணி ஃப்ரீக்வன்சின்னு சொல்றாங்க. ஒரு பண ஈர்ப்பு மனநிலைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அதோட நாம எப்படி ஒரு இணக்கமா இருக்கோம், எப்படி அலைன் ஆகுறோங்கிறத பத்தி தான் இது. நாம முயற்சி மட்டும் பத்தாது, அந்த எனர்ஜியோட ஒரு பொருத்தம், ஒரு எனர்ஜி மேட்ச் தேவைன்னு அந்த மூலம் சொல்லுது.
ஓ, அப்போ இந்த அலசலோட நோக்கம் அந்த 7 அறிகுறிகள் என்னென்ன, அதை நாம எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, அப்புறம் அதனால நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரி நல்ல மாற்றங்கள் வரலாம்னு புரிஞ்சுக்கிறது தான். சரியா?
முற்றிலும் சரி. இந்த அறிகுறிகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கும் போது வரப்போற நிதி வாய்ப்புகளை ஒருவேளை நாம கவனிக்க முடியும். அது மட்டும் இல்லாம அவற்றை வரவேற்க நம்ம தயார்படுத்திக்கவும் முடியும்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
அருமை. அப்போ முதல் அறிகுறிக்கு போயிடலாமா? இது நிறைய பேருக்கு கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். எண்கள் உங்களுடன் பேசும். நீங்க பாத்திருக்கீங்களா? 111, 777, 888 இந்த மாதிரி நம்பர்ஸ் திரும்ப திரும்ப கண்ணுல படுறது, வண்டி நம்பர்ல, டைம் பார்க்கும்போது, பில்லுல, சும்மா தற்செயலா பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா
ஆனா மூலம் என்ன சொல்லுதுன்னா, இது தற்செயல் இல்ல, இது பிரபஞ்சத்தோட ஒரு குறியீடு, ஒரு யூனிவர்ஸ் கோடு மாதிரி அப்படின்னு.
ஆமாங்க, இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒண்ணு. இந்த எண்களுக்கு சில குறிப்பிட்ட அர்த்தங்கள் இருக்குன்னு மூலம் விளக்குது. உதாரணத்துக்கு 111 இந்த நம்பர் வரிசை வந்துச்சுன்னா ஒரு புதிய ஆரம்பத்தை குறிக்குதான்.
புதிய ஆரம்பமா?
ஆமா, உங்க வாழ்க்கையில குறிப்பா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு புது அத்தியாயம் தொடங்க போகுதுங்கிறதுக்கான சிக்னல் இதுன்னு சொல்றாங்க.
சரி, அப்போ 777 அதே நிறைய பேர் பார்க்கறதா சொல்றாங்களே.
777 இன்னும் கொஞ்சம் ஆழமான அர்த்தம் கொண்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா நிக்குது, நீங்க போற பாதை சரிதான்னு இது கன்ஃபார்ம் பண்ற மாதிரி.
ஓஹோ.
ஆமா, நீங்க எடுக்கிற முயற்சிகளுக்கு பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் இருக்கு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு ஒரு நம்பிக்கையை தர்றதா இது நினைக்கிறாங்க.
அப்போ 888 இதுதான் பண விஷயத்துல ரொம்ப முக்கியமான நம்பரா?
ஆமா, நீங்க யூகிச்சது சரிதான். 888 வந்து பண வரவு ரொம்ப பக்கத்துல இருக்கு, நிதி வளம் உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்குங்கிறதுக்கான மிக நேரடியான தெளிவான அறிகுறிய அந்த மூலம் சொல்லுது.
ஓகே.
இந்த நம்பர்ஸ் நீங்க திரும்ப திரும்ப பார்க்கும்போது என்ன அர்த்தம்னா, நீங்க சரியான பாதையில இருக்கீங்க, உங்களுக்கான அடுத்த ஃபைனான்சியல் ஆப்பர்ச்சுனிட்டி அந்த கதவு திறக்க போகுதுங்கிறது தான். இது உங்க எனர்ஜி லெவல்ல ஒரு முக்கியமான மாற்றம், ஒரு ஃப்ரீக்வன்சி ஷிஃப்ட் நடக்கிற நேரம்னு சொல்றாங்க. இத பார்த்து பயப்பட வேண்டாம், இது நல்லதுக்கு தான் மூலம் சொல்லுது.
சரி, இந்த எருகளோட குறியீடுகளுக்கு அப்பால அடுத்த விஷயம் கொஞ்சம் நுட்பமானது மாதிரி தெரியுது. ரெண்டாவது அறிகுறி, சின்ன வாய்ப்புகள் பெருசா மாறும். இது எப்படின்னா, ஒரு சின்ன வேலை ஆஃபர், இல்ல ஒரு எதிர்பாராத ஃபோன் கால், இல்ல மனசுல திடீர்னு வர ஒரு புது பிசினஸ் ஐடியா, இதெல்லாம் பார்க்க அவ்வளோ பெருசா தெரியாது இல்லையா?
ஆமா.
ஆனா இதுல ஏதோ முக்கியத்துவம் இருக்குன்னு மூலம் சொல்லுது.
ஆமாங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பிரபஞ்சம் பண வரவு அனுப்புறதுக்கு முன்னாடி எடுத்த உடனே ஒரு பெரிய தொகையாவோ இல்ல பெரிய வாய்ப்பாவோ அனுப்பாதான். முதல்ல இப்படி சின்ன சின்ன வாய்ப்புகள் மூலமாதான் உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்னு மூலம் சொல்லுது.
டெஸ்ட் பண்ணி பார்க்குமா?
ஆமா, அதாவது இந்த சின்ன வாய்ப்புகளை நீங்க எப்படி மதிக்கிறீங்க, எப்படி ஹேண்டில் பண்றீங்கங்கறத பொறுத்து தான் அடுத்த கட்ட பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருமா.
அப்போ இது சின்ன விஷயம்தானே அப்படின்னு அசால்ட்டா இருந்துடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
காம ஒதுக்கிட்டா பெரிய வாய்ப்புகளுக்கான கதவை நாமளே அறியாம மூடுன மாதிரி ஆயிடும்னு மூலம் சொல்லுது.
சரி சரி.
இது வந்து பிரபஞ்சம் உங்ககிட்ட நீ தயாரா, பெரிய பொறுப்புகளையும் வாய்ப்புகளையும் ஹேண்டில் பண்ற பக்குவம் உனக்கு இருக்கா அப்படின்னு மறைமுகமா கேக்குற ஒரு முறையா எடுத்துக்கலாம். அந்த சின்ன வாய்ப்பை நன்றியோடு ஏத்துக்கிட்டு அதுல உங்க முழு கவனத்தையும் செலுத்தி செஞ்சீங்கன்னா நீங்க பெரிய வாய்ப்புகளுக்கு ரெடின்னு பிரபஞ்சத்துக்கு சிக்னல் கொடுக்கற மாதிரி.
இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, மூணாவது அறிகுறிக்கு போலாம். உங்க மனசு அமைதியாவும் தெளிவாவும் மாறும். பணம் பத்தின பயம், ஒரு மாதிரி டென்ஷன், எதிர்காலத்தை பத்தின கவலை, இதெல்லாம் திடீர்னு குறைஞ்சு மனசுக்குள்ள ஒரு மாதிரி அமைதி வரும்னு மூளை சொல்லுது.
ஆமா, இது ஒரு ஆழமான உள்நிலை மாற்றம். பணப்பற்றாக்குறை பத்தின அந்த ஒரு அழுத்தம், நாளைக்கு என்ன ஆகுமோங்கிற பயம், இதெல்லாம் தானாவே விலகி மனசுக்குள்ள ஒரு தெளிவு, ஒரு நிம்மதி பிறக்கும். நான் என் வேலைய சரியா செய்யறேன், பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்யுது, எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு ஒரு ஆழமான நம்பிக்கை உள்ளுக்குள்ள ஸ்ட்ராங் ஆகும்னு மூலம் சொல்லுது.
இது எப்படி நடக்குது? பணம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த மன அமைதி ஏன் வருது?
இதுதான் அந்த உண்மையான ஆற்றல் இணைப்பு நிலை, அதாவது ரியல் அலைன்மெண்ட்னு மூலம் சொல்லுது. பணத்தை ஈர்க்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிலைக்கு நீங்க வரும்போது உங்க உள் மனசு அதை உணர்ந்துக்குமா. அந்த உள்ளுணர்வு தான் இந்த அமைதிக்கு காரணம்.
ஓஹோ.
பயமும் பதட்டமும் வந்து லோ ஃப்ரீக்வன்சி நெகட்டிவ் உணர்வுகள். ஆனா பணமும் வளமும் வந்து ஹை ஃப்ரீக்வன்சி பாசிட்டிவ் எனர்ஜியோட சம்பந்தப்பட்டதுன்னு இந்த தத்துவம் நம்புது. அதனால பணவரவுக்கு முன்னாடி நீங்க இந்த உயர் அதிர்வெண் இருக்கிற அமைதி நிலைக்கு மாறுறது இயல்பு.
இத மூலம் ஆன்மாவின் நம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் ஆஃப் the சோல்னு அழகா சொல்றாங்க. நீங்க பிரபஞ்சத்து மேலயோ இல்ல உங்க திறமை மேலயோ நம்பிக்கை வைக்கும்போது இந்த அமைதி தானா வரும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. சரி, இந்த மன அமைதிக்கு அப்புறம் பிரபஞ்சம் நம்மள சுத்தி இருக்கிற சூழல்ல என்ன மாற்றத்தை காட்டுதுன்னு பாப்போம். நாலாவது அறிகுறி, பணம், செழிப்பு, வெற்றி பத்தின பேச்சு உங்களை சுத்தி அதிகமாகும். நீங்க போற இடங்கள்ல, சந்திக்கிற ஆளுங்க கிட்ட, கேட்கிற விஷயங்கள்ல எல்லாத்துலயும் சக்சஸ், பணம், வளர்ச்சி, அபரிமிதம், அபண்டன்ஸ் பத்தின பாசிட்டிவான பேச்சு அதிகமா கேட்கும்னு சொல்றாங்க. இது எதனால நடக்குது?
இதுவும் ஒரு வகையான எனர்ஜி செட்டப்னு மூலம் சொல்லுது. நீங்க அந்த பண ஆற்றலோட இணைய தயாராகும்போது பிரபஞ்சம் உங்க வெளிச்சூழலையும், அதாவது உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்க, தகவல்கள், இதையெல்லாம் அதுக்கேத்த மாதிரி மாத்த ஆரம்பிக்குமா.
ஓ, அப்படியா?
ஆமா, உங்களை சுத்தி நடக்கிற உரையாடல்கள், நீங்க பாக்குற நிகழ்ச்சிகள், படிக்கிற புத்தகங்கள் எல்லாமே உங்க புதிய எனர்ஜி லெவலுக்கு பொருத்தமானதா எனர்ஜி மேட்ச் மாற தொடங்கும்.
அப்போ இந்த மாதிரி நல்ல பாசிட்டிவான பேச்சை கேட்கும்போது நாம அதுல கலந்துக்கணும், சும்மா கேட்டுட்டு போக கூடாது, அப்படிதானே?
கண்டிப்பா. மூலம் சொல்ற மாதிரி அப்படி ஒரு சூழல் உருவாகும் போது நீங்க பின்வாங்க கூடாது. அந்த பாசிட்டிவான பேச்சுல ஆர்வமா பங்கெடுக்கணும். அந்த வெற்றி கதைகளை கவனிக்கணும். அந்த உற்சாகமான எனர்ஜிய உள்ள வாங்கிக்கணும்.
சரி.
இது ஒரு எனர்ஜி டியூனிங் மாதிரி. அதாவது பிரபஞ்சம் உங்க ஃப்ரீக்வன்சிய வரப்போற பண வரவோட ஃப்ரீக்வன்சிக்கு ஏத்த மாதிரி சரி பண்ணுது. அந்த சூழலோட நீங்க ஒன்னிணைஞ்சு போறது அந்த ஆற்றலை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும்.
இது ஒரு நல்ல உத்தி. சரி, அடுத்த அறிகுறி அஞ்சாவது, நீங்க கொடுக்க ஆரம்பிப்பீங்க. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? பணம் வரப்போகுதுன்னா நாம ஏன் கொடுக்க ஆரம்பிக்கணும்? ஆனா மூலம் என்ன சொல்லுதுன்னா, பண வரவு நெருங்கும் போது நீங்க இயல்பாவே ரொம்ப தாராள மனசோட இருப்பீங்களாம். என்கிட்ட இருக்கிறத கொஞ்சம் மத்தவங்களோட ஷேர் பண்ணணும்னு ஒரு உணர்வு உங்களுக்குள்ள தானா வரும்னு சொல்லுது.
இது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகள்னு சொல்லப்படுற சிலதுல ஒண்ணுன்னு மூலம் விளக்குது. அதாவது நீங்க கொடுக்கிற அதிர்வெண் தான் நீங்க பெறப்போற அளவை தீர்மானிக்கும். நீங்க தாராளமா, சந்தோஷமா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கும்போது நீங்க பற்றாக்குறைங்கிற மனநிலையிலிருந்து வளம் அல்லது நிறைவுங்கிற மனநிலைக்கு மாறுறீங்க.
ஓ, அப்போ இது ஒரு மாதிரி எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் மாதிரி, கொடுத்தா திரும்ப வரும் அப்படிங்கிற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க பணத்தையோ உங்க நேரத்தையோ இல்ல ஒரு சின்ன உதவியையோ மனசார மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது என்கிட்ட போதுமான அளவு இருக்கு, இன்னும் அதிகமா வரும்னு ஒரு ஆழமான நம்பிக்கைய பிரபஞ்சத்துக்கு அனுப்புறதா இந்த மூலம் சொல்லுது.
சரி சரி.
இந்த திறந்த மனநிலை, இந்த ஓப்பன் ஹார்ட்டட் ஸ்டேட் பண ஆற்றலை ஈர்க்கிற ஒரு மேக்னெட் மாதிரி வேலை செய்யுது. இப்படி நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது பண வரவு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு புரிஞ்சுக்கலான்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
சுவாரஸ்யமான பார்வை இது.
அடுத்து ஆறாவது அறிகுறி. இது சிலருக்கு கொஞ்சம் எமோஷனலா கஷ்டமா இருக்கலாம். பழைய ஆற்றல்கள், பழைய மனிதர்கள் விலகுவாங்க. சில வருஷங்களா இருந்த நண்பர்கள், சில சொந்தக்காரங்க திடீர்னு பெரிய காரணம் இல்லாம உங்க வாழ்க்கையிலிருந்து விலகி போகலாம். சில பழைய கெட்ட பழக்கங்கள், தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள் தானாவே உங்களை விட்டு மறைய ஆரம்பிக்கலாம். இது ஏன் நடக்குது?
மூலம் இது ஒரு இழப்பா பார்க்க சொல்லல. இது ஒரு எனர்ஜி கிளென்சிங், அதாவது ஆற்றல் சுத்திகரிப்புன்னு சொல்லுது.
எனர்ஜி கிளென்சிங்கா?
ஆமா. நீங்க ஒரு புது உயர்ந்த எனர்ஜி லெவலுக்கு, உதாரணத்துக்கு பணத்தை வரவேற்கிற பாசிட்டிவ் எனர்ஜி லெவல் மாறும்போது, அந்த புது லெவலுக்கு பொருந்தாத பழைய லோ ஃப்ரீக்வன்சி எனர்ஜிஸ், அது மனுஷங்களா இருந்தாலும் சரி, பழக்க வழக்கமா இல்ல சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அது தானாவே உங்க வாழ்க்கையை விட்டு விலக ஆரம்பிக்கும்.
அப்போ இது நல்லதுக்கா? நமக்கு நெருக்கமானவங்க போகும்போது வருத்தமா இருக்குமே.
ஒரு வகையில இது உங்க வளர்ச்சிக்கான நல்ல அறிகுறி தான் அப்படின்னு மூலம் சொல்லுது. பிரபஞ்சம் உங்களுக்காக புதுசா இடத்தை காலி பண்ணுதுன்னு அர்த்தம்.
ஓஹோ.
புது பாசிட்டிவான எனர்ஜிஸ், நல்ல வாய்ப்புகள், உங்க வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ற புது மனுஷங்க உங்க வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கு இந்த இடம் தேவைப்படுது. அந்த புது பண அதிர்வெண், நியூ மணி ஃப்ரீக்வன்சி உள்ளே வர்றதுக்கு வசதியா இந்த சுத்திகரிப்பு இயற்கையா நடக்குது. சில சமயம் இது தற்காலிகமா கஷ்டமா வந்தாலும் லாங் ரன்ல இது உங்க வளர்ச்சிக்கான ஒரு ஸ்டெப்புன்னு புரிஞ்சுக்கணும்னு மூலம் சொல்லுது.
புரியுது. ஒரு மாதிரி பழையன கழிந்து புதியன புகுதல் மாதிரி. சரி, கடைசியா ஏழாவது அறிகுறிக்கு வருவோம். திடீர்னு நடக்கிற ஒத்திசைவுகள், சின்க்ரோனிசிட்டிஸ். இது ரொம்ப ஆச்சரியமாவும் சில சமயம் கொஞ்சம் அமானுஷ்யமா கூட தோணும் இல்லையா? நீங்க ஒண்ணு நினைச்ச அடுத்த செகண்ட் அது நடக்கிறது.
ஆமா ஆமா.
இல்ல யார்கிட்டயாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே அது சம்பந்தமான ஒண்ணு உங்க கண்ணு முன்னாடி வர்றது. இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமாங்க. மூலம் இத வெறும் தற்செயல் நிகழ்வு, அதாவது கோஇன்சிடென்ஸ்னு நினைக்கல. இது மணி ஃப்ரீக்வன்சி அலைன்மெண்ட்னு சொல்லுது.
ஓகே.
அதாவது உங்க எண்ணங்களும் உங்க உணர்வுகளும் பிரபஞ்சத்தோட ஆற்றலும் ஒரே நேர்கோட்ல, ஒரே ஃப்ரீக்வன்சில ரொம்ப கரெக்டா சேரும்போது இந்த மாதிரி ஒத்திசைவுகள் நடக்குதாம். நீங்க பிரபஞ்சத்தோட ரொம்ப ஆழமா கனெக்ட் ஆகும்போது இந்த ஒத்திசைவுகளோட எண்ணிக்கை அதிகமாகும்னு ஆதாரம் சொல்லுது. பணம் சம்பந்தமா நீங்க பாசிட்டிவா யோசிக்கும்போது அது சம்பந்தமான ஒத்திசைவுகள் நடக்கலாம்.
அப்போ இந்த மாதிரி சின்க்ரோனிசிட்டிஸ் அடிக்கடி நடக்கும்போது நாம என்ன புரிஞ்சுக்கணும்? இது பணவரவோட எப்படி கனெக்ட் ஆகுது?
அந்த நேரத்துல உங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். நான் இப்போ ஈர்க்கிற மோட்ல இருக்கேன் அப்படிங்கிறது தான் அது. உங்க எண்ணங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லா மாறி நீங்க எதை நோக்கி உங்க கவனத்தை செலுத்துறீங்களோ அதை ஈஸியா அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்கன்னு மூலம் சொல்லுது.
ஆஹா.
இந்த நிலைமையில நீங்க இழுத்துறது பண வரவுக்கான கதவு முழுசா திறந்துடுச்சு, நீங்க சரியான ஃப்ரீக்வன்சில இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ரொம்ப தெளிவான ஃபைனல் சைன். இந்த நிலையில நன்றி உணர்வோட இருக்கிறது இன்னும் நல்ல விஷயங்களை ஈர்க்கும்.
ஓகே. இந்த 7 அறிகுறிகளும் உண்மையிலேயே கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது.
அப்போ நாம இதுவரைக்கும் பேசுனதை வச்சு பார்த்தா, பணம் வர்றதுங்கிறது நம்மளோட ஹார்ட் ஒர்க், நம்ம செயல் இது மட்டும் சம்பந்தப்பட்டது இல்ல. நம்மளோட உள்மன ஆற்றல், நம்ம ஆன்மா பிரபஞ்சத்தோட கரெக்டான டைமிங்ல, டிவைன் டைமிங் சொல்லுவாங்களா, அது மாதிரி கனெக்ட் ஆகுறது சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க. இந்த மூலம் சொல்றதோட மொத்த சாராம்சமே இதுதான். இது முயற்சி பிளஸ் ஆற்றல் ரெண்டும் சேர்ந்த கலவை. இந்த அறிகுறிகளை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சே அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க முயற்சிக்கும் போது பிரபஞ்சம் உங்ககிட்ட கேக்குற மாதிரி இருக்கும். நான் உனக்கு உதவ ரெடியா இருக்கேன், நீ அதை வாங்கிக்க ரெடியா?
அப்ப நாம செய்ய வேண்டியது இந்த அறிகுறிகளை கவனிக்கிறது, நல்ல பாசிட்டிவ் மனநிலையில இருக்கிறது, அந்த வரப்போற வளத்தை பெற தயாரா இருக்கிறது. அப்படி செஞ்சா பணவரவு நம்மள தேடி வர்றது தவிர்க்க முடியாத ஒண்ணுன்னு மூளை நம்புது.
உண்மைதான். இதுல நம்பிக்கை ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. நீங்க மனசார நம்பும்போது பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்குதுங்கிறது இந்த மூலத்தோட அடிப்படை கருத்து.
மிக அருமையான ஒரு அலசல் இது. சரி, இப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. நாம இப்ப பேசுன இந்த 7 அறிகுறிகள்ல எது இப்போ உங்க கூட ரொம்ப ஒத்து போற மாதிரி நீங்க உணர்றீங்க? இல்லைன்னா இந்த மூலத்துல சொன்ன கருத்துக்கள் அடிப்படையில அந்த பண ஆற்றலை, அந்த வளத்தை உங்க வாழ்க்கையில இன்னும் அதிகமா வரவேற்க நீங்க இன்னைக்கு என்ன ஒரு சின்ன பாசிட்டிவ் மாற்றத்தை உங்க எண்ணத்திலேயோ இல்ல செயல்லையோ செய்ய ஆரம்பிக்கலாம். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிறைவா மூலம் சொல்ற மாதிரி ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நம்பினா பிரபஞ்சம் செயல்படும்.